ராஜேந்திர சோழன் அவர்களுடைய 1000வது ஆண்டு விழா, இதை சொன்ன உடனே உங்களுக்கு என்ன தோணுது?
ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமிதம். ஏன்னு கேட்டால் அந்த விழாவை எடுத்த வந்து ஒரு உணர்வுபூர்வமான விழா. அந்த விழாவை நாங்கள் யாரை அரசு எடுக்கலை, அந்த ஊர் மக்களை கூடி எடுத்தோம். ஒரு பிரம்மாண்டமாக தமிழ்நாடே திரும்பி பார்க்குற அளவுக்கு எல்லா ஊடகங்களும் எங்களை வந்து கவனத்தோடு பார்த்தாங்க, அன்போடு பார்த்தாங்க. எப்படி ஒரு கொண்டாடுறீங்க அப்படின்னு. வரலாறு இது எங்களுடைய தாத்தா வரலாறு, என்னுடைய முப்பாட்டனுடைய வரலாறு, என் பூட்டன் வரலாறு. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பகுதி முறாவும் எங்களுக்குன்னு ஒரு குடிப்பெயர்கள் உண்டு. குடிப்பெயர்கள்லாம் பேருக்கு பின்னாடி ஒரு பட்டம் போட்டுப்பாங்க. பார்த்தீங்கன்னா பல்லவரையர், சிற்புலியர், வானதிரியர், மும்முனைக்காரன், இப்படி சோழர் படைகளுடைய தளபதிகள் பட்டங்கள் மாதிரி இருப்பாங்க. அந்த பட்ட பெயர்களுடைய மக்கள் தான் கங்கைகொண்ட சோழத்தை சுற்றியே இருக்கும். இப்போ இதெல்லாம் எப்படின்னா எங்களுக்கு கல்யாணத்துக்கு போது பட்டம் போட்டுக்கிறோம், எங்களுக்கு என்னென்னு தெரியல, அப்போல்லாம் ஒன்றும் தெரியல. இது என்ன வரலாறு படிக்கும்போது ஓஹோ பல்லவரையன், ஓ பெரிய தளபதி, அவருடைய வாரிசுகளாக நம்ம இருந்திருக்கோம் அப்படிங்கும்போது, ஓ அப்படிப்பட்ட நம்மளை கங்கை கொண்ட சோழபுரம்னு வந்திருக்கு. இந்த கங்கை கொண்ட சோழபுரம் எப்படி வந்துச்சு? ஒரு காலத்தில் ஒரு காடு. அப்போ நம்ம இங்கே இருக்கிறோம், நம்மளை விதையாக ஊன்றியவன் யார்? நம்ம ராஜேந்திர சோழன் இல்லைன்னா இங்கே நாங்களே இல்லை, அந்த ஊர் இல்லை, இந்த மக்கள் இல்லை. அப்போ நம்மளை இங்கே கொண்டாந்து விதையாக ஊனியவனை நம்ம கொண்டாடணும். அப்படி ஒரு ஒரு நன்றி கடப்பாடு. முதல் கருத்தில் ஒரு நன்றியை தெரிவிக்கும் முகமாக தான் ராஜேந்திரன் நாங்கள் கொண்டாடுறோம். ரெண்டாவது அவனை கொண்டாடுற ஒரு பெருமிதம் இருக்குது. ஓ நம்ம முன்னேற இப்படி இருந்திருக்கான் அப்படிங்கிற ஒரு பெருமிதம். அந்த பெருமிதம் தான் ரெண்டுமே. அதுவும் 1000 ஆண்டுகள் கடந்துடுச்சு அப்படிங்கிறது இன்னும் ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இப்போ மேலை நாடுகளில் ஒரு நூற்றாண்டு ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அது கொண்டாடுறான். ஒரு 100 சாதாரண 100 வருஷம். ஆனால் நீங்கள் எது எடுத்தாலும் 1000, நீங்கள் எதை எடுத்தாலும் 1000 சொல்ல முடியும்.